எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினா fridge magnets. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஃப்ரிட்ஜ் மேக்னட்ஸோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா பூம் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இன்ஸ்டாகிராம் நானும் வீடியோ பார்க்குறேன். நானும் இது வாங்கினதாங்க. நானும் இந்த மிஷின் வாங்கி நானும் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்ல முடியாது. என்னென்னா இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பணம், இது எதுக்காக இந்த வீடியோனா, நிறைய பேர் வந்து இதை பார்த்துட்டு சிம்பிளாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. இந்த மிஷின் வாங்கிட்டு ஏன்னா பிஸ்னஸ் பண்ணலாம், வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்குறாங்க. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்கணுமா வாங்க வேணாமான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இது வந்து ஒரு நெகட்டிவ் வீடியோ கிடையாது. அதோட இதில் இருக்கிற என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, என்னென்ன ஃபேஸ் பண்ணுறோம் நாங்கள், எப்படி வந்து இது வந்து ஆன்லைனில் இருக்குது, இல்லை ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் இது வந்து பிளாட்ஃபார்மில் இது வந்து போகுதா, இது வந்து அதோட நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்குது, பிஸ்னஸ் நல்லா போகுதான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவே. ஏன்னா இன்ஸ்டாகிராம் எடுத்தாலே பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம் யூடியூப்பில் இருக்குன்னு தெரில, இன்ஸ்டாகிராம் எடுத்தால் பார்த்தீங்கன்னா இந்த, ஏன்னா இது வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம அது வந்து இது சின்னதாக இருக்கே, நம்ம வாங்கி பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு ஒரு விருப்பம் கண்டிப்பாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி தான் தோணுச்சு. அதனால தான் நானும் வாங்கினேன். இது என்னென்னா நம்ம இதோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கம்மியாக தெரியும். ஆனால் இதில் இருக்கிற ஒரு அதுக்கு பின்னாடி இருக்கிற பார்த்தீங்கன்னா செலவுகள் நிறைய இருக்குது. அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க சொல்கிற இதுவும் வச்சுட்டு எல்லோரும் வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு யாருமே போடுறதில்ல. அவங்க பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறவங்களே அவங்க வந்து அவங்க அந்த பிஸ்னஸ் அவங்க டெவலப் பண்ணல, அந்த ப்ராடக்டை விற்க தான் வந்து அவங்க டெவலப் பண்ணுறாங்க. ஸோ வந்து அதில் தான் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னட்ஸில் நடக்கிற விஷயமே. ஸோ எல்லாம் அதை பார்த்துட்டு நம்ம இதுலேயே, அதாவது நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க, மிஷின் எங்கே வாங்கணும்னு கேட்குறாங்க. மிஷின் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்கிதுங்க. மிஷின் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கலாம், அலிபாபாவில் வாங்கலாம், இல்லாமல் லோக்கல் வெண்டர்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் விற்கிறாங்க. எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தொடங்குறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதை வந்து நம்ம வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற உழைப்புகள் நிறையா இருக்குது. இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா சும்மா கிடைக்காதுல்ல, உழைப்புகள் நிறையா இருக்குது. அதனால தான் நிறைய பேர் அந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு பதிலாக இது என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு என்ன இது அட்டன் பண்ணுங்க, என்னமோ சொல்லுவாங்களே, அது பேர் மறந்து போச்சே, என்னது ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒர்க் ஷாப் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் பெய்டாக தான் பண்ணுறாங்க, இல்லைன்ட்டு இல்லை. ஏன்னா அந்த இன்ஃபர்மேஷன் சும்மா கொடுக்க மாட்டாங்க யாருமே. ஏன்னா அவங்க வந்து கஷ்டப்பட்டு எடுத்த இன்ஃபர்மேஷன் நம்ம ஃப்ரீயாக கிடைக்கும்னு சொன்னால் கண்டிப்பாக கிடைக்காது. கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக. நானும் ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணேன். நானும் ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணிட்டு நான் மிஷின் வாங்கிட்டு தான் அட்டன் பண்ணேன். மிஷினுக்காக நான் அட்டன் பண்ணல. மிஷின் வாங்கிட்டு சரி இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி இது ப்ராசஸ் எல்லாம் சொல்லிட்டு நடக்கிறதுக்கு வரையும் அதை சும்மா ஜஸ்ட் அட்டன் பண்ணேன். கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்னு சொல்ல முடியாது.
ஸோ இது வந்து இந்த ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணுறவங்க இது போய் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் இதோட இருக்கிற ஏன்னா வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்க்க வாங்குற மாதிரி வாங்க முடியாது. சும்மா வந்து எல்லாருனாலும் வாங்க முடியாது. அது வாங்குறவங்களுக்கு திறமை இருக்குன்னு சொல்லலாம். வாங்கலாம் கண்டிப்பாக. அதுக்கு வந்து மெனக்கேடு தான். நம்ம வந்து செலவு பண்ணணும், நம்ம கையிலேருந்து நிறைய காசு போடணும். காசு இருக்கிறவங்க கண்டிப்பாக போட்டு பண்ணுவாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா டோட்டலாக வாங்கும்போது ரொம்ப கம்மியாக தான் வாங்குவாங்க. ஆனால் விற்கிற விலை கண்டிப்பாக டபுளாக தான் விற்பாங்க. நீங்கள் ஒரு 35,000 40,000 இது ப்ரைஸ் 50,000 சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதோட விலை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். பாதி விலையும் கூட 35,000 அது பாதி விலையும் கூட இருக்காது. அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து வாங்குறாங்க. ஸோ வந்து ப்ராஃபிட்லாம் விற்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு வாங்குறதுனால தான் அது விற்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இதோட பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பிஸ்னஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து போடுவாங்க. ஆனால் இது ஆன்லைன் பிஸ்னஸ் இது வந்து எந்த அளவுக்கு பூம் ஆகுதுன்னா, நம்ம போடுற ரீல்ஸ் ஒன்று இருக்குது. ஆனால் ரீல்ஸ் போட்டால் கூட நிறைய பேர் நிறைய இடத்துல வாங்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. நிறைய ப்ரைஸ் கேட்பாங்க, அதோட முடிஞ்சுது. என்னென்னா இது வந்து நம்ம வந்து ஆன்லைன் வாங்குற வந்து கம்மி தான். ஆனால் நம்ம ஒவ்வொரு ஊர் பொறுத்துங்க. அது அது ஒவ்வொரு தமிழ் அப்போ ஒவ்வொரு ஊரில் எனக்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து லைவ் ஸ்டால் போடுறதுக்கு கேட்டாங்க. ஹைதராபாத்தில் கேட்டாங்க. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கும், வீட்டில் நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி நடக்கும், ஃபங்க்ஷன் நடக்கும், அந்த மாதிரி வளகாப்பு, அப்புறம் நிறைய அந்த மாதிரிலாம் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் நிறையா இருக்குங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் 2-3 பேர் கூப்பிட்டாங்க. ஆனால் நம்மளால் அது வரைக்கும் ட்ராவல் பண்ணி பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி இது ட்ராவல் பண்ணி பண்ணால் நமக்கு அது செலவாகும். அந்த செலவு இதில் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இதோட ப்ராடக்டோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு மார்ஜின் கொடுக்கவும் முடியாது. நம்ம அந்த ப்ராடக்ட் எந்த சின்ன பீஸுக்கு எவ்வளோ நீங்கள் கொடுப்பீங்க மேக்ஸிமம் சொல்லுங்கள், அது இருக்குது நம்ம. ஸோ அது கொடுத்தாலும் அந்த அளவுக்கு அவங்க கொடுத்து வாங்குவாங்களான்னு கேட்டால் அது சொல்ல முடியாது. அது காசு இருக்கு, மேபி அது வாங்கலாம். எந்த அளவுக்கு அவங்க கொடுக்குறாங்க நம்ம ஏன்னா நம்ம கேட்குற அமௌண்ட் நம்ம இங்கேருந்து தூரம் போய் ட்ராவல் பண்ணி பண்ணால் அதோட செலவு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுத்தா ஓகே, இல்லைன்னா அதுவும் வேஸ்ட்டு தான். ஸோ இதெல்லாம் இருக்குது. நம்ம மாலில் பண்ணுறோம்னா மால் நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு பெய்டாக தான் நம்ம பண்ண முடியும். அங்கே ஸ்டால் போடணுன்னாலே மேக்ஸிமம் ஒரு சின்ன மால்னாலே மினிமம் ஒரு ஃபுல் ஸ்டாலாக இருந்தால் 20,000 வரும். ஒரு மாலில் நல்ல பெரிய மாலாக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 35,000 வரைக்கும் ஃபுல் ஸ்டால் போடணும். ஹாஃப் ஸ்டால் வந்துங்க இப்போ ரொம்ப பெரிய மாலில் சப்போஸ் ஹாஃப் ஸ்டால் கொடுக்க மாட்டாங்க. ஹாஃப் ஸ்டாலுங்கிறது ஒரு டேபிள் போட்டு பண்ணுறது ஹாஃப் ஸ்டால். ஸோ அதோட பாதி ரேட்டில் இல்லை பாதி ரேட்டு இல்லைனா ஒரு 10,000னா 5,000 6,000 கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன நமக்கு லைன் வேணும், சப்ளை லைன் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். சப்ளை லைன் இருக்கிற இடமா பார்த்து நம்ம பண்ணணும். இதெல்லாம் நிறையா இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து ஒரு கன்ஸ்டன்ட் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா வெளியே இப்போ ரோட் சைடெலாம் பண்ண முடியாது. ரோட் சைடில் போடணுன்னா நமக்கு வந்து என்ன பண்ணணும்னா சப்ளை லைன் வேணும், சப்ளை லைன் மஸ்ட்டு. அதுவும் இல்லாமல் பிரிண்டர் பார்த்தீங்கன்னா நான் பிரிண்டர் வாங்கணும். இது நம்ம என்னென்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பொருள் மட்டும் இது வாங்கிட்டீங்க, கட்டர் வாங்குறீங்க. கட்டர் வாங்கிட்டு நம்மளுக்கு 100 பீஸ் ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது என்னென்னா 100 பீஸ் நீங்கள் எத்தனை பண்ணுவீங்க? சாம்பிள் நீங்கள் செக் பண்ணுறதுக்கும் உங்களோட ப்ராடக்டை நீங்கள் எப்படி வேலை செய்யணும் பார்க்குறதுக்குமே சொல்லிட்டு 100 பீஸ் நம்ம சப்போஸ் வேஸ்ட்டாக போயிடும். கொஞ்சம் பண்ண, அதாவது இந்த ப்ராடக்ட் செய்ய தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, செய்ய தெரியாதவங்க, டெக்னிக் தெரியாதவங்களுக்கு நிறையா லாஸஸ் ஆகும். அது மஸ்ட்டாக ஆகும். ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறையா லாஸஸ் வரும் கண்டிப்பாக. பேப்பர் செலெக்ஷன் பண்ணணும். பிரிண்டர் நம்ம என்ன பிரிண்டர், இதுக்கு வந்து இது மட்டும் வாங்கினா போதாது, இல்லை பிரிண்டர் வாங்கணும். பிரிண்டர் பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி பிரிண்டர் வாங்கினா மட்டும்தான் இது வந்து, ஏன்னா நம்ம ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த ஃபோட்டோட கிளாரிட்டி வேணும். இல்லைனா கஸ்டமர்ஸ் பார்த்துட்டாங்க வாங்குறவங்க நல்லா இல்லைன்னு சொன்னால் போச்சு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிரிண்டர் வாங்குவோம். பிரிண்டரே பார்த்தீங்கன்னா 25,000 வரும். 25,000 to 30,000 நல்ல பிரிண்டர் இருக்குது. எப்சான் பிரிண்டர்லாம் வாங்கினா 25 to 30 வரைக்கும் வரும். ஸோ அந்த பிரிண்டர் வாங்கணும். அந்த பிரிண்டருக்கு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லாம் என்னென்னா நம்மளுக்கு வந்து நிறையா பிரச்சனை வந்து எனக்கெல்லாம் நான்லாம் ஸ்டால் போடும்போது ஒரு இந்த நம்ம மாலில் போகணுன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் தூரமாக ஒரு 1 hour 2 hour travel பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அங்கே போடும்போது என்னென்னா வைப்ரேஷன் என்னென்னா இது வந்து இன்ஜெக்ட் வந்து ஒர்க் ஆகாது. ஸோ வந்து உங்களுக்கு அந்த பிரிண்டரோட எப்படி ரிப்பேர் பண்ணணும், ரிப்பேர்னால் அது வந்து செக்கிங் ப்ராசஸ் இருக்குது, அது உங்களுக்கு தெரியணும் ஃபஸ்ட்டு. இதெல்லாம் நம்ம அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாக தான் எல்லாமே கற்றுக்க முடியும். இந்த ப்ராப்ளம்லாம் கண்டிப்பாக அந்த பிரிண்டரில் வரும். இங்கு வந்து செதறி விடுவோம், செதறி விழுந்துச்சுன்னா அது ஒரு ப்ராப்ளம். இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் வரும். மறுபடியும் ரிட்டன் வரும்போதும் அதே மாதிரி பிரிண்டர் பார்த்திங்கன்னா இன்ஜெக்ட் ஒர்க் ஆகாது. நம்ம பிரிண்ட் எடுக்கும்போது என்னென்னா கரெக்டாக வராது. இதெல்லாம் நிறையா வந்து இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வரும். ப்ராப்ளம் எதனால வரும்னா சொல்கிறேன்னே, பக்கமாக இருந்தால் ஓகே, நம்ம தூரமாக ட்ராவல் பண்ணி பண்ணுறோன்னா இந்த பிரிண்டர் நம்ம பிரிண்டர் இது மிஷின்லாம் தூக்கிட்டு போயிடலாம். பிரிண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை மாதிரி தூக்கிட்டு போய் நம்ம பார்த்துக்கணும். அந்த அதுதான் வந்து நம்ம மெயின் சோர்ஸே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஆகாது. இது வந்து பேக் பண்ணி வச்சுட்டா அப்படியே இருந்துக்கும். ஆனால் பிரிண்டர் அந்த மாதிரிலாம் கிடையாது, சாய்க்கவும் முடியாது, ஒன்றும் முடியாது. கரெக்டாக நம்ம அழகா தூக்கிட்டு போய் அழகா கொண்டு வந்து வைக்கணும். அவ்வளோ சேஃபாக அவ்வளோ கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அந்த பிரிண்டர். ஸோ வந்து இது இருக்குது. அதுக்கப்புறம் அந்த 100 உங்களுக்கு வந்து 100 பேப்பர் செலெக்ஷன் பண்ணணும், ஓகேங்களா. அப்புறம் பேப்பரை எப்படி கட் பண்ணணும் உங்களுக்கு வந்து. அதுக்கப்புறம் பிரிண்ட் எடுக்கணும்னா நம்ம அதை வந்து எடிட் பண்ணணும். ஓகே, எடிட் பண்ணுற நம்ம டூல் எது யூஸ் பண்ணுறோம் அது பார்த்தீங்கன்னா பெய்டு வெர்ஷன். நீங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க டெம்ப்ளேட். அதை ஃப்ரீயாக வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா டெம்ப்ளேட்டில் நம்ம வந்து போட்டோம்னா அதை வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், பிரிண்ட் எடுக்கணும். டவுன்லோட் பண்ணும்போது அதோட கிளாரிட்டி வந்து போகும். ஸோ இந்த விஷயம்லாம் இருக்குது. அப்போ வந்து நம்ம என்னென்னா பெய்டு வெர்ஷனாக நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு டூல் வந்து வாங்க வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் இருக்குது. அது மந்த்லி டூல்னா மந்த்லி, இல்லைன்னா இயர்லி வாங்கணும்னா அதுக்கு ப்ரைஸ் இருக்குது. இதுவும் நம்ம வந்து பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம பிரிண்ட் எடுக்கணும்னா கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணும்போது பக்காவாக இதே மாதிரி கிளாரிட்டி வேணும்னா கரெக்டாக பிரிண்ட் எடுக்கும், டவுன்லோட் பண்ணும்போதும் டேரெக்டாக பிரிண்ட் எடுக்க முடியாது, டவுன்லோட் பண்ணி தான் பிரிண்ட் எடுப்போம். ஸோ அதோட அதே கிளாரிட்டிக்கு நம்ம வரணும். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு பெய்டு வெர்ஷன் மட்டும்தான் அது வந்து கிடைக்கும். நார்மலாக பிரிண்ட் எடுத்திங்கன்னா அது வந்து அந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்காது. ஏன்னா கிளாரிட்டி இல்லாமல் கொடுக்கலாம், அது தெரியாது, ஏன்னா சின்னதாக தான். ஆனால் என்னென்னா அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வித்தியாசம் தெரியும். கொஞ்சம்னா நம்ம ஃபோட்டோ கொடுக்குறதே ஒரு சின்ன பீஸ் தான், அதில் கிளாரிட்டி இல்லைன்னா எப்படி இருக்கும் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா. ஏன்னா நம்ம கஸ்டமராக சாட்டிஸ்ஃபேக்ஷன் அது பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம வந்து அந்த டூல் வாங்கணும் ஒன்று, அப்புறம் பிரிண்டரு டூல் பார்த்தீங்கன்னா எடிட்டிங் டூல் கண்டிப்பாக வேணும். அப்போ தான் டவுன்லோட் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணும்போது நம்ம பிரிண்ட் எடுக்கும்போது நல்லாயிருக்கும் இது. அதுக்கப்புறம் மால் நம்ம வந்து சொன்னோம்ல, ஸ்டால் போடும்போது மாலில் போடணும்னா, ஆனால் மாலில் என்னென்னா உங்களுக்கு பிரிண்டர் நம்ம வெளியே போட்டோன்னா என்னென்னா பிரிண்டர் பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு உள்ளே போச்சுனாலும் அதுவும் நம்மளுக்கு வந்து பாதிப்பு தான். அது வந்து ஏன்னா மண் பொடியெல்லாம் இருந்துச்சுன்னா வெளியே போட்டால் வெளியே ரோட் சைடு போடவும் முடியாது. ஸோ மால்லாம் யூஸ் பண்ணால், இல்லை இன்டோர் ஸ்டேடியம் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணால் ஓகே, அந்த மாதிரிலாம் நம்ம ஸ்டால் போட்டால் நல்லாயிருக்கும். மால்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏசி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஃபுல்லாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து ஒன்றும் ஸ்ட்ரெயின் எல்லாம் ரொம்ப இருக்காது, ஆனால் கம்ஃபர்ட்டாக இருக்கலாம். ஆனால் என்னென்னா மாலில் வந்து நாங்கள் பண்ண 10 to 10 சத்தியமாக சொல்கிறேன், 2 நாள் நாங்கள் பண்ணோம். ஃபஸ்ட்டு மாலு 2 நாள் வந்து அவ்வளோதான். நம்ம வந்து அதாவது தீபாவளிக்கு முன்னாடி பண்ணேன். சத்தியமாக சொல்கிறாங்க, குனிஞ்ச தலை நிமிரவே இல்லை, அவ்வளோ வேலை. எடிட்டிங் பண்ணி நான் வந்து இப்படியே தான் உட்காந்துருந்தேன், கஸ்டமர் கூட பார்க்க முடியல அந்த அளவுக்கு நமக்கு. ஏன்னா ஃபஸ்ட் நாள் நிறைய டேமேஜ் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 100 மேக்னெட் வந்து நாங்கள் வந்து டேமேஜ் ஆச்சு. அதுக்கப்புறம் அவ்வளோ அவ்வளோ ஆனால் டேமேஜ் ஆனது மறுபடியும் என்ன பண்ணணும், ஒன்று டேமேஜ் ஆனாலே மறுபடியும் அது பிரிண்ட் எடுக்கணும். ஓகேங்களா? பிரிண்ட் எடுத்து மறுபடியும் அது பண்ணணும். பண்ணிவிட்டு ஓகே ஆனால் தான் நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். ஓகே ஆனாலும் மறுபடியும் பண்ணணும். அந்த மாதிரிலாம் ஒரு மேக்னெட்டே பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமருக்கெல்லாம் 4-5 டைம் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து சின்ன டேமேஜ்னாலும் கொடுக்க முடியாது, ஏன்னா லைவ்ல கொடுக்கும்போது பக்காவாக கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் நான். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும் நிறையா வந்து டேமேஜஸ்லாம் லைவ்ல வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு கஸ்டமர் ஒரு 100 ஒரு 5-6 கஸ்டமர் வந்துட்டாங்கன்னு வைங்களேன், அவங்களெல்லாம் நின்றுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் வெயிட் பண்ணுறவங்களும் இருக்காங்க, போயிட்டு வரவங்களும் இருக்காங்க, வெயிட் பண்ணி வாங்குறவங்களும் நல்ல கஸ்டமர்லாம் இருக்காங்க. நமக்கு வந்து அதே நம்மளுக்கு ஒரு என்னன்னா நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், நமக்கு ஒரு அந்த டைம் இருக்கும் பண்ணுறதுக்கு. ஒருத்தவங்க சொல்லிட்டு போவாங்க, அவங்க செஞ்சு வைப்போம், வந்து எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நம்மளாம் நிறையா சிக்கல்கள் இருக்குது இந்த லைஃப் ஸ்டைல் பண்ணும்போது. கஸ்டமர் கம்மியாக வந்தால் பரவாயில்ல, ஆனால் நம்ம மால் எல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஏன்னா இது வந்து பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். என்னென்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பாங்க, கண்டிப்பாக வாங்குவாங்க. ஆனால் நீங்கள் மாலில் போட்டால் கண்டிப்பாக வந்து எல்லோரும் வாங்குவாங்க, பிஸ்னஸ் வந்து பாதிக்காது. ஆனால் என்ன உங்களுக்கு வந்து உங்களோட லாபம்னு சொல்லும்போது சப்போஸ் யாரும் வரலைன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே தான் உங்களுக்கு பிரச்சனையே. ஒரு டைம் மாலில் வந்து உங்களுக்கு வந்து கஸ்டமர் வரலைன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் போட்ட, அதாவது நம்ம கொடுக்குற காசு, அதாவது மாலில் போடும்போது நம்ம கொடுக்குற இந்த ப்ரைஸுக்கு வரலைன்னா நமக்கு நஷ்டம்தான் ஒன்று.
அதுக்கப்புறம் சப்போஸ் இப்போ வந்து ஒரு கஸ்டமர் வந்து 30 இல்லை திடீர்னு வந்து ஒரு 10 20 30 உங்களுக்கு நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பண்ணிட்டீங்கன்னா மற்ற கஸ்டமர்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, பல்க் ஆர்டர் அப்போயே வந்துச்சுன்னா கூட அப்போ பண்ணி கொடுக்கணும். ஸோ வந்து மற்ற கஸ்டமர்லாம் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸ்பீடாக பண்ணணும், எடிட்டிங் ஸ்பீடாக பண்ணணும், டவுன்லோட் பண்ணணும். இது வந்து அதெல்லாம் வந்து இந்த லைஃப் ஸ்டைலில் நிறையா சிக்கல்கள் இருக்குது. ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் ஈஸி தான். ஆனால் இது வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது எல்லாத்துக்கும் அந்த ப்ராக்டிஸ் வந்து வருமானு தெரில. சிஸ்டமில் இருக்கிறவங்களுக்கு, எடிட்டிங் பண்ணுறவங்களுக்கு தெரியும், நல்லா பண்ணுவாங்க. அதே மாதிரி மிஷின் பண்ணுறதும் மிஷினில் வந்து பண்ணி பண்ணி ப்ராக்டிஸ் இருந்தால் தான் அதுவும் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் நிறைய டேமேஜஸ் கண்டிப்பாக வரும். டேமேஜ் வந்து நம்ம கொடுக்க முடியாது, மறுபடியும் மறுபடியும் திருப்பி புதுசாக பண்ணணும். இந்த வேலை இருக்குது. இதுக்கப்புறம் என்னென்னா, நீங்கள் இது மிஷின் வாங்கிட்டீங்க, இது வாங்கிட்டீங்க, 100 பீஸ் வாங்கிட்டீங்க. இதோட மெயின் இது என்ன, அடுத்து என்னென்னா நம்மளுக்கு வாங்கணும்னா மெட்டீரியல் வாங்கும். அந்த மெட்டீரியலுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எங்கே வாங்கினீங்களோ அவங்களே தான் நீங்கள் நாடணும். ஆன்லைனில் இருக்குது, இல்லைன்ட்டு இல்லை, ஆன்லைனில் கூட நீங்கள் வாங்கலாம். அலிபாபா வெப்சைட்லலாம் இருக்குது. ஸோ அங்கேருந்து வர வைக்கிறது அது நம்ம திறமை தான். அது நம்ம வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு அது நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையல் பண்ணி தான் பண்ணணும். காசு செலவாகலாம், காசு வராமையும் போகலாம். ஏன்னா நிறையா வந்து ஷிப்பிங் சார்ஜ் அந்த மாதிரி நிறையா அந்த சார்ஜ் இந்த சார்ஜ் எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்து தான் பண்ணணும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஆனால் என்ன, மெட்டீரியல் தாங்க. நம்ம வந்து இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லிட்டு வாங்கிடலாம். ஆனால் மெட்டீரியல் இல்லைன்னா இது வந்து பண்ணவே முடியாது. மெட்டீரியல்ஸ் ரேட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அந்த ரேட்டு தான் நம்ம வாங்க முடியும். மேபி பேசி வாங்கலாம், இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணுறது, நம்ம இது வேலை செய்யணும்னா மெட்டீரியல் கண்டிப்பாக வேணும். மெட்டீரியல் இல்லைன்னா அதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மெட்டீரியல் வாங்கணும்னா, ஒரு 500 மெட்டீரியல் வாங்கணும்னா 500 நார்மல் 500 பீசஸ் வாங்கினா எவ்வளோ ஆகும்னு பார்த்துவாங்க. மேக்ஸிமம் 10,000 15,000 வரைக்கும் வரலாம் அவங்க சொல்கிற ரேட்டு. ஒரு பீஸுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்லுவாங்கன்னு பார்த்துவாங்க. அதிகமாக சொல்லலாம், கம்மியாகவும் சொல்லலாம். அது வந்து கொடுக்குறவங்க பொறுத்து. அதுக்கப்புறம் நம்ம அதை வாங்கினா, நம்ம இது வாங்கி வச்சுட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. மெட்டீரியல் இருந்தால் தான் பண்ண முடியும். மெட்டீரியல் வரும்போது என்ன ஆகும்னா நிறைய டேமேஜஸும் வரும். அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் எங்களுக்கு வரும்போது அப்படி தான் வரும்னு சொல்லுவாங்க. கேட்கும்போது ஒன்றுமே பண்ண முடியாது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா மெட்டல் பீஸ் டேமேஜ் ஆனாலும் பிரச்சனை இல்லை. உள்ளே இருக்க அந்த பிளாஸ்டிக் ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, மேலே ஒரு லேமினேஷன் ஷீட்டு, அப்படியே ஒரு லைட்டாக ஒரு இம்ப்ரெஷன் மார்க் போதும், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் அந்த ஷீட் ஃபுல்லாகவே டேமேஜ் இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறையா வந்து எனக்கு 2-3 ஷீட்லாம் சும்மாவே சும்மா இருக்குது. அது என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா மெட்டல் மட்டும் இருக்குது, இது ஷீட் இல்லாமல் என்ன எப்படி லேமினேஷன் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. பிஸ்னஸ் சின்ன பிஸ்னஸாக இருக்கும். ஆனால் லேடிஸ் நல்லா யூஸ் பார்க்குறவங்க ஓகே வீட்டில் உட்காந்து பண்ணலாம்னு நினைப்பாங்க. ஆனால் ஆன்லைன் வந்து ரொம்ப டவுன் தான். நம்ம ஊரில் ஆன்லைனில் இதில் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர், கஷ்டம். உங்களுக்கு லைஃப் ஸ்டால் ஓடும். லைஃப் ஸ்டாலும் நம்ம செலவு பண்ணி தான் பண்ணணும். அதை நம்ம காசு கொடுத்து தான் பண்ணணும். ஓடுச்சுன்னா ஓகே, இல்லைனாலும் அது வந்து நம்மளுக்கு வந்து நஷ்டம்தான். ஸோ ஆனால் ஓடும் கண்டிப்பாக, மாலில் ஓடாமல் இருக்காது.
அது வந்து கஸ்டமர் பொறுத்து. ஆனால் அந்த ப்ரைஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, மாலில் வைக்கிற ப்ரைஸ் நம்ம என்ன ப்ரைஸ் சூஸ் பண்ணுறோம், ஒரு சிங்கிள் பீஸுக்கு எவ்வளோ வைக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்குது. ரொம்ப அதிகமாக வச்சாலும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா சிங்கிள் ஒரு சின்ன பீஸ் தான். ஸோ ரொம்ப அதிகமாக வச்சாலும் வாங்குறதுக்கு வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. கம்மியாக வச்சாலும் நமக்கு வந்து நஷ்டம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணணும். இது இருக்குது. அது வந்து நம்ம இஷ்டம் தான். நம்ம வேணால் நம்ம அவ்வளோ காசு கொடுத்து பண்ணுறோம், மாலில் பண்ணும்போது வர்றவங்க கண்டிப்பாக வாங்குவாங்கல்லன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ப்ரைஸ் வைப்போம். ஆனால் அது வந்து சப்போஸ் வாங்கலைன்னா அது ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது. அது வந்து நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம அதை கற்றுக்க முடியும். ஆனால் இது வந்து ஸ்மால் பிஸ்னஸுக்கு ஓகே தான். ஆனால் நான் சொன்னேன்னே, நீங்கள் வந்து அதை யோசிச்சுக்கோங்க. வாங்கிட்டு இதெல்லாம் இருக்குது மெட்டீரியல், அதுக்கப்புறம் மெட்டீரியல் பண்ணுறது, இந்த மாதிரி நீங்கள் டூல் யூஸ் பண்ணுறது, எடிட்டிங் டூல் யூஸ் பண்ணுறது, பிரிண்டர் என்ன பிரிண்டர் யூஸ் பண்ணுறோம், அது மாதிரி வேஸ்டேஜ் எப்படி இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ வாங்குற வேண்டாம்னா நிறைய இப்போ இன்ஸ்டாகிராம் நிறைய பேர் போடுறாங்க, இது நான் வந்து இவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணுறோம் வாங்குங்க, டிஸ்கவுண்ட் நாங்கள் பண்ணுறோம் அப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் எல்லாம் வருது, நிறையா வருது. ஸோ வந்து பார்த்துக்கோங்க, நம்ம பிஸ்னஸ் இது ஸ்டார்ட் பண்ணால் ஓகேவா இல்லையான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதோட இன்வெஸ்ட்மெண்ட்டே நம்ம வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 lakh ஆயிரும்னு நினைக்கிறேன். நார்மலாக ஒரு இந்த மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் இது தேவையான மெட்டீரியல்ஸ் நார்மலாக ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் எல்லாம் வாங்கி செட்டப் பண்ணி வைக்கும்போது மேக்ஸிமம் ஒரு 1 லேக்லேருந்து 1 லேக், ஒரு 1.5லாம் சொல்ல முடியாது, 1 லேக் வந்து மினிமம் ஒரு 1 லேக் வரைக்கும் வரும். 1 லேக் வரும் கண்டிப்பாக, 1 லேக் ஆயிரும், 1 லேக் மேலேயும் கூட ஆகலாம். சிம்பிள் சின்ன இதாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து அடுத்து நீங்கள் இதுக்கு வந்து பண்ணுற மெட்டீரியல் வாங்குறது தான் கண்டிப்பாக அதில் வந்து உங்களோட ஆன்லைனில் பண்ணுறவங்க சக்ஸஸாக பண்ணுறவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஸோ அது வந்து ஒவ்வொருத்தருக்கு அமையிற பொறுத்துங்க. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. நான் ஜஸ்ட் இது போடணுன்னு ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் டைம் கிடச்சதுனால தான் இன்றைக்கி எடுத்தேன். டைம் கிடைக்கிறது நைட்டு நான் எடுத்துகிட்டு இருக்கிறது. ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது முடிச்சுட்டு தான் இது பண்ணுறேன். ஸோ வந்து பண்ணலாம், தைரியமாக பண்ணுங்க. ஏன்னா பிஸ்னஸ்ங்கிறது ஒவ்வொன்றும் நமக்கு வந்து என்னென்னா ஒவ்வொரு ஸ்டெப்பு தானே. ஒரு பிஸ்னஸ் பண்ணால் தான் நமக்கு தெரியும் என்னென்ன நமக்கு வந்து அதோட பின்விளைவுகள் சக்ஸஸாக இருக்கா, இதுக்கு நமக்கு தைரியம் கிடைக்கும், கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ வந்து கண்டிப்பாக நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, ஆனால் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. தைரியமாக பண்ணுறவங்களும் பண்ணலாம். ஓகே, இது வந்து என்னென்னா லைஃப் டைம், இது சக்ஸஸ் லைஃப் டைம் பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்க முடியாது. ஜஸ்ட் ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம் மட்டும்தான் இது வந்து ஒரு இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அது வந்து எத்தனை நாள் வரைக்கும் இது வந்து நிலையாக இருக்கும்னு தெரியல. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து பண்ணுறவங்க வேணா இப்போ நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த அளவுக்கு வந்து இது வந்து சக்ஸஸ் ஆகும்னு எனக்கும் தெரில. நாங்களும் பார்த்தீங்கன்னா லைஃப், ஏன்னா நம்ம லைஃப் ஸ்டாலுங்கிறது ஃபுல் டைம் போக முடியாது. நம்ம வந்து என்னென்னா நம்மளுக்கும் வேறு வேலைகள்லாம் இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் பார்க்கணும். ஸோ கொஞ்சம் இந்த பிஸ்னஸ்ங்கிறது ஃப்ரிட்ஜ் மேக்னட்ஸுங்கிறது ஆன்லைனுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் வந்து லைஃப் ஸ்டைல் ஆனால் it's maybe good, அதுவும் சொல்லலை, அதுவும் நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஓகே, எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. கண்டிப்பாக பண்ணுறவங்க பாருங்கள். ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வாங்கணும்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் நம்ம இதுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன், எதனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நெகட்டிவாக இருக்குன்னு சொன்னால் கூட கமெண்ட் பண்ணுங்கள். அதோட நெகட்டிவ் வந்து அதுக்கு நான் கமெண்டும் பண்ணுறேன். நெகட்டிவாக தாட்ஸ் சொல்லுங்கள். நீங்கள் வந்து உங்களோட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறவங்க என்ன ஸ்டார்ட் பண்ணுறவங்க இப்படிலாம் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து இருக்கிறது தான் அந்த பிஸ்னஸ்க்குள்ளே. ஸோ வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன் கண்டிப்பாக. ஓகே, வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.